அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரீப்பரில் பார்த்திங்கன்னா கத்தி வந்து கட் ஆயிருச்சு. நம்ம எதிர்பார்க்காம இந்த மாதிரி வீண் செலவு வந்து அப்பப்போ ஏற்படும். கல்லுக்காடு வந்து ஓட்டும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக ஓட்டணும். நம்ம கல்லுக்காடு ஓட்டும்போது இந்த மாதிரி கல், வேப்பங்குச்சி, வேலங்குச்சி இது மாதிரி ஏதோ ஒன்று வந்து சிக்கிடுச்சுன்னா இந்த கத்தி வந்து கட் ஆயிடுது. நம்ம ரெகுலராக ஓட்டுற காடு வந்து பிரச்சனை இல்லை. புதுசாக ஏதாவது ஒரு கிராக்கி ஓட்டும்போது இந்த மாதிரி ஏற்படும் வீண் செலவு. கத்தி வந்து கம்பெனி ஃபிட்டடாக வர்றது வந்து லிவிட் அடித்த மாதிரி அடித்து கொடுத்துறாங்க. நம்ம கத்தி 1 2 கட்டானாலும் மொத்தமாக அந்த பட்டாவே உருவி ஒவ்வொரு கத்தியுமே மாற்றணுன்னா செலவு. அதுபோக பார்த்திங்கன்னா டைமிங் வந்து அதிகமாகுது. நம்ம இந்த மாதிரி பட்டா வாங்கி இதில் மறை போட்டு அதில் கத்தி போல்ட்டு போட்டு மாட்டுற டைப் மாட்டிட்டோம்னா நமக்கு வந்து வீண் செலவுங்கிறத விட டைமிங் வந்து நம்ம குறைவான டைமிங்கில் வந்து எல்லா செலவு ப்ளஸ் எல்லா கத்தியும் வந்து ஈஸியாக மாற்ற முடியும். நம்ம ஒரு கத்தி ரெண்டு கத்தி கட் ஆகுது அப்படின்னா அந்த தேவையான கத்தியை மட்டும் ஈஸியாக அந்த ரீப்பர்லேருந்து அந்த பட்டா உருவாமையே வந்து நம்ம அந்த செப்பரேட்டாக அந்த ஒரு கத்தியை மட்டும் மாற்ற முடியும். கம்பெனி ஃபிட்டடாக வர்றதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செய்ய முடியாது. இதில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு கம்பெனி பொறுத்து இந்த பட்டா இந்த கத்தி வந்து மாடல் இல்லைன்னா எப்படி சொல்கிறது, இந்த பட்டா அளவு வந்து மாறுபடும். நம்ம ஒவ்வொரு கம்பெனி வந்து என்ன சைஸு என்னங்கிறது எனக்கு கரெக்டாக தெரில. நம்ம கம்பெனியில் வந்து பாரத் கம்பெனி ரீப்பர் தான் மாட்டியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாவோட அகலம் கணம் எல்லாமே வந்து இதே அளவுக்கு நம்ம புது பட்டா சொல்லி மரம் போட்டு அதில் வந்து கத்தி மாட்டி நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டோம். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு இடத்துல கத்தி கட்டாதுன்னா நம்ம ஈஸியாக ஒரு கத்தி மட்டும் கழட்டி மாட்டிட்டு நம்ம வேலையை தொடங்கிடலாம். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
அப்படியே அந்த லாஸ்ட்.